ஈரோட்டில் புதுசாக கட்டின சோலார் பஸ் ஸ்டாண்ட் வந்து டிசம்பர் 4ஆம் தேதி காலையில் 11 மணிலேருந்து செயல்பாட்டுக்கு வந்துருச்சுங்க. இனிமேல் வெள்ளகோவில், கரூர் வழியாக போகிற எல்லா பஸ்ஸஸும் இங்கேருந்து தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. வெள்ளகோவில் போகிற, கரூர் போகிற ப்ரைவேட் பஸ்ஸஸ் எல்லாம் இன்னும் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஓட்டுறதில்லன்னு சொல்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணி 4 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே ஓட்டுறாங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. வேறு யாராவது போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது ஃபஸ்ட்டு டே எடுத்த வீடியோங்க. ஃபஸ்ட்டு டேவும் நான் நிறைய ப்ரைவேட் பஸ்ஸஸ் இங்கே வரவே இல்லைங்க. ஆனால் இப்போவும் வரல அப்படி தான் சொல்கிறாங்க. கரூர் போகிற பஸ்ஸுக்கு பிரச்சனை இல்லைங்க, அங்கேருந்து இந்த வழியாக தான் போய் ஆகணும். ஆனால் வெள்ளகோவில் பஸ்ஸஸ் அப்படியே போயிடும், இங்கே வராதுன்னு நினைக்கிறேன் ப்ரைவேட் பஸ்ஸஸ். ரெகுலராக கரூர்லேருந்தோ வெள்ளகோவிலேருந்தோ ஈரோடு போகிறவங்களுக்கு 2 பஸ் மாறி போகிறது ரொம்ப சிரமந்தாங்க. அடுத்து பஸ் ஸ்டாண்டில் 63 ரேக் இருக்குங்க. வெள்ளகோவில் வழியாக போகிற பஸ்ஸஸ்க்கு ஒரு 6-7 ரேக் கொடுத்தாலும் கரூர் வழியாக போகிற பஸ்ஸுக்கு அதிகபட்சமாக 20 கொடுத்தா கூட இன்னும் 30 ரேக் கிட்டே இருக்குது. நான் எத்தனை ரேக் இருக்குன்னு எண்ணியெல்லாம் பார்க்கலங்க. அங்கே இருந்த ஃப்ளெக்ஸில் 63ன்னு போட்டிருந்துச்சு. அப்புறம் 134 கடை இருக்குது அப்படின்னு இருந்துச்சு. இதுக்கப்புறம் இருக்கிற பஸ் ரேக்கில் எந்த ஊர்னு இன்னும் மென்ஷன் ஆகலை பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு நாமக்கல் வழியாக போகிற பஸ்ஸஸையும் இங்கே மாற்றினாலும் மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா திருச்சிக்கு 2 வழி இருக்குது. ஈரோட்லேருந்து திருச்சிக்கு நாமக்கல் வழியாகவும் இருக்குது, கரூர் வழியாகவும் இருக்குது. இப்போ திருச்சி போகலான்னு நினைக்கிறவங்க அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம அங்கே போய் மாறுறதுக்கு இங்கேருந்தே போகலான்னு நாமக்கல் வழியாக போகிற பஸ்ஸஸ்லேயே ஏறி போனாலும் போயிடுவாங்க. ஸோ ரெண்டும் ஒரே இடத்துல வந்துட்டால் அது எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும்.
எடுத்து எதில் போடுறீங்க? யூடியூப்லையா?
ஆ ஆமாங்கண்ணா. ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது போட்டால் நல்லா போகுங்கண்ணா. இது எல்லாமே கடை தாங்க. மொத்தம் 134 கடை இருக்குங்க இந்த சோலார் பஸ் ஸ்டாண்டில். கூகுள் மேப்பில் பார்க்கும்போது இந்த இடம் ஒரு ஸ்டேடியம் மாதிரி தெரிஞ்சுதுங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னே புரிஞ்சுச்சு.
எல்லாமே கடைங்க, அவ்வளோதான். உள்ளே எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு கடை கூட இன்னும் ஓப்பன் ஆகல. தண்ணி வசதியும் கிடையாது. ரெஸ்ட் ரூமும் ஓப்பன் ஆகல. ஆனால் பஸ் ஸ்டாண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க.